தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அம்மா பாத். கண்ணியம் நிறைந்த ஆண்டோர்களே, சான்றோர்களே, இறைவன் தனது நிறைவேற்றமாம் அல் குர்ஆனில் முதல் வசனமாய் கூறுவது படி என்பதாகும். அளவற்ற அருள்களின் முதன்மையானது கல்விதான். மனித வாழ்வின் உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் தோன்ற வேண்டுமானால் கல்வி கற்க மிக அவசியமாகும். தன்னை யார் என்ற உலகிற்கு அறிமுகம் செய்யும் ஆவணம் கல்விதான். மனிதனின் அறி கண்களை திறக்கும் திறவுகோல் கல்விதான். மூச்சடக்கும் ஆழ்கடலில் தேடப்படும் முத்தை விட வாழ்வும் தொடப்படும் சீர்கல்வியே பெரும் பொக்கிஷமாகும். ஆண் பெண் இருபாலரும் சமமாக முயற்சி செய்ய வேண்டும் என்று நபிமொழியின் கருத்தாகும். மூச்சடக்கும் ஆழ்கடலில் தேடப்படும் முத்தை விட வாழ்வின் தொடப்படும் சீர்கல்வியே பெரும் பொக்கிஷமாகும். நபிமார்கள், சஹாபாக்கள், இமாம்கள் கல்வியை தேடி வெகு தூரம் பயணம் சென்றார்கள். கற்பது கையளவு, கல்லாதது உலகளவு. நாமும் கற்று கற்கும் சமுதாயம் அமைப்போம். இறைவன் அருள் புரிவானாக. வாயிரது வானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நஜீர் அலி மகான்.